ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, இதயம் பாரமாக வலிகள் மிகுந்த வாழ்க்கையில் நீ பயணித்து கொண்டிருந்தால் மேற்கொண்டு இதனை முழுமையாக கேள். உன்னோடு பேச மட்டுமே இன்று நான் வந்துள்ளேன். சற்று நேரம் கண்களை மூடி கவனமாகவும் பொறுமையாகவும் கேள். உன் மனபாரம் இறங்கி உன் பிரச்சனைகளுக்கு சிறந்த வழி ஒன்று பிறக்கும். மனதில் ஆயிரம் அழுத்தங்களை வைத்து கொண்டு வெளியில் சிரிப்பதாக காட்டிக்கொண்டு நீ நடிக்கிறாய். உன் மனதிலுள்ள அழுத்தங்களை உன் தந்தையாகிய நான் எப்படி உணராமல் இருப்பேன்? திடமான மனம் கொண்ட என் பிள்ளையான நீ இப்பொழுது தளர்ந்து போய் விட்டாய். கவலை கொள்ளாதே. நீ வைத்துள்ள வேண்டுதல்களை எல்லாம் நான் கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றேன். எதுவும் நிறைவேறுவதாயில்லை. என் கஷ்டங்கள் இப்போதைக்கு தீருவதாயில்லை. எந்த வழியும் பிறக்கவில்லை என்று புலம்புவதை முதலில் நிறுத்து. உன் மனதில் இருக்கும் கோபம், வலி, இயலாமை ஆகியவற்றை நான் அறியாமல் இல்லை. ஆனால் உன் மனதை அழுத்திக் கொண்டு இருக்கும் அத்தனையையும் முதலில் நீ விட்டொழி. அது உன் மனதில் ஒலித்து கொண்டே இருக்கும் வரை உன்னால் நிம்மதியாக வாழ முடியாது. நீ இந்த எண்ணங்களை அழிக்காமல் இருந்தால் அது உன் வளர்ச்சிக்கான வழியை தடைப்படுத்தும். இந்த வலியை, கோபத்தை உண்டாக்கியவர்கள் நன்றாக உள்ளார்களே என்று நீ கேட்பது எனக்கு புரிகிறது. நான் எப்பொழுதும் உனக்கு கூறுவதுதான், அவரவர் வினையை அவரவர்கள் அனுபவிப்பார்கள். வலிகள் மிகுந்த உன் வாழ்க்கையில் உன் கூடவே பக்க பலமாயிருந்து அரவணைத்து ஆறுதல் படுத்தி வெற்றி பாதைக்கு உன்னை அழைத்துச் செல்வேன். நீ நினைக்கும் அனைத்தையும் நான் நிறைவேற்றுவேன். வாழ்க்கையில் நீ பட்ட துன்பங்கள் அனைத்தும் இனி உன் வாழ்க்கையில் இருந்து விலகி ஓடும். நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிக்கும் ஒரு அர்த்தமுண்டு. அதில் உனக்கு வெற்றியும் நிச்சயம் உண்டு. நீ செய்ய வேண்டியதெல்லாம் எப்பொழுதும் என் நாமம் உன் நாவில் இருக்கட்டும். என் உருவம் உன் கண்களில் நிலைக்கட்டும். அப்பொழுது உன்னுடைய பிரயத்தம் எதுவுமின்றி நீ நினைப்பது அனைத்தும் தன்னால் நிறைவேறுவதை நீயே உணர்வாய். நான் என்றும் எப்பொழுதும் உனக்கு கஷ்டங்களை தருவதில்லை. அனுபவங்களை தரவே நான் முயன்று கொண்டு இருக்கிறேன்.
உனக்கு முடியாது என்ற பொழுது கை நீட்டி நானே உன்னை இழுத்து கொள்வேன். இது நாள் வரை நீ எவ்வளவோ சோதனைகளை கடந்து விட்டாய். உன் கண்ணீரும் துக்கமும் எல்லாம் முடிந்தது. தைரியமாக இரு. இனி நல்லதே நடக்கும். ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.